உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ். பேரறிஞர் அண்ணாவின் நினைவை போற்றும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் ஆணைப்படி தமிழ்நாடு முழுவதும் அறிஞர் அண்ணா நெடுந்தூர ஓட்டப் போட்டி நடைபெறுவதாக அறிவித்தனர். அதன்படி பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மண்ணான காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மராத்தான் போட்டியில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பதினேழு வயது முதல் இருபத்தி ஐந்து வயது வரை ஆண்களுக்கு எட்டு கிலோமீட்டர் தூரமும், பெண்கள் ஐந்து கிலோமீட்டர் தூரமும், இருபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் பத்து கிலோமீட்டர் தூரமும், பெண்கள் ஐந்து கிலோமீட்டர் தூரம் என மராத்தான் போட்டி நடைபெற்றது. காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் உள்ள பேரறிஞர் அண்ணா விளையாட்டு மைதானத்தில் போதிய ஏற்பாடு இல்லாத காரணத்தால் போட்டியை கலந்து கொள்வதற்காக கடும் குளிரும் பொருட்படுத்தாமல் சிறுவர் சிறுமிகள் உட்பட போட்டியாளர்கள் குறைந்த அளவிலேயே பங்கேற்றனர். இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் போட்டியில் துவங்குவதாக அறிவித்த நிலையில் காவல் கண்காணிப்பாளர் வராததால் மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் விஜயலட்சுமி போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். விளையாட்டு மைதானத்தில் தொடங்கிய மராத்தான் போட்டியில் பங்கேற்ற போட்டியாளர்கள் ரயில்வே சாலை, அன்னை இந்திரா காந்தி சாலை, பேருந்து நிலையம், காந்தி சாலை, மேட்டுத்தெரு, கீரை மண்டபம், காமராஜர் சாலை வழியாக மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் நிறைவு பெற்றது. வழியெங்கும் போக்குவரத்து நெரிசலை தடுக்காமல் வாகனங்கள் சென்று கொண்டிருந்ததால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இந்த மராத்தான் போட்டி நடைபெற்றது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.